Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
அற்புதமானவர்கள், மென்மையானவர்கள், நாகரிகமானவர்கள். ஆனால் நேரம் வரும்போது தங்கள் வீரத்தை காட்ட தயங்க மாட்டார்கள். காதல், அன்பு, பாசம் இதில் இவர்களை மிஞ்ச எந்த ராசிக்காரர்களும் கிடையாது. கடின உழைப்பாளிகள். தாங்கள் திட்டமிட்டபடி எல்லாம் நடக்க எந்த எல்லைக்கு கூட செல்வார்கள். வெற்றி கண்டிப்பா வேணும். எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் வெற்றிக்காக. ஏதாவது ஒரு விசேஷம் அல்லது பிரச்சனை அல்லது ஒரு தீர்வு வேணும், அந்த பிரச்சனையில வெற்றி வேணும் அப்படின்னா அதுல இவர்கள் இல்லாமல் எதுவுமே நடக்காது. பெரிய பெரிய வெற்றிகள் எல்லாம், பெரிய பெரிய தீர்வுகளுக்கெல்லாம் காரணமாக இவர்கள் இருப்பார்கள். இவர்கள் யார்? அதாங்க மகர ராசி நண்பர்கள். மகர ராசி நண்பர்களே, நீங்கள் மிக அற்புதமானவர்கள். நான் முதல் வார்த்தை சொன்னது மாதிரி மகர ராசி நண்பர்கள் மிக அற்புதமானவர்கள். ஒருத்தவங்க மீது காதல் வைத்து விட்டார்கள் என்றால், அன்பு வைத்து விட்டார்கள், பாசம் வைத்து விட்டார்கள் என்றால், அவர்களுக்குள் இருக்கும் அந்த காதல் தீ, பாசத்தீ, அன்பு தீ வாழ்க்கை முழுவதும் அணைவதே இல்லை. கடைசி வரைக்கும் உயிரை கொடுத்தாவது அந்த காதலை வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு ஒரே சொந்தக்காரர் மகர ராசி நண்பர்கள் மட்டும்தான். காதல்ல உயர்ந்த இடத்துல அனைத்து ராசிகளையும் விட மகர ராசி நண்பர்கள் இருக்கிறார்கள். அவங்க பெரும்பாலும் காதலித்து தான் திருமணம் செஞ்சிருப்பாங்க. அது மாதிரி இந்த மகர ராசி நண்பர்களுக்கு இப்ப நம்ம ஒரு அழகான விஷயத்தை நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இருக்கிறது. அதை கிரகங்களின் ஒரு தூதுவனாக இந்த ரகசியத்தை, இந்த சூட்சமங்களை சொல்ல வந்திருக்கிறேன். ஏன்னா உங்க வாழ்க்கைக்கு மிக ஒரு தேவையான முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா பல பேர் இப்ப கஷ்ட காலத்துல இருக்கீங்க, பிரச்சனைகள்ல இருக்கீங்க, அவமானம், அசிங்கம், துரோகம், கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, ஊர்ல பிரச்சனை, சொந்தக்காரன் பிரச்சனை, எந்த துறையில வேலை செஞ்சாலும் தொழில பிரச்சனை, இப்படியான பிரச்சனைகளில் இருக்கிறீர்கள். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், விஸ்வரூபம் எடுக்கும் மகர ராசி நண்பர்கள் அப்படின்னு. அந்த வீடியோவை பார்த்திருந்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுடைய விஸ்வரூபத்தை ஆரம்பித்திருப்பீர்கள். அப்படி உள்ளவராக நீங்கள் இருந்தாலும் இதை கவனமாக கேளுங்கள். உங்களுக்கு இன்னொரு அருமையான வாய்ப்பும் வந்திருக்கிறது. அது மாதிரி வாழ்க்கையில விழுந்து கிடப்பவர்கள், சோர்வுல இருக்கிறவங்க, துரோகத்தால் எழுந்திருக்க முடியாம நிலை குலைஞ்சு போனவங்க, இவர்கள் எல்லோருக்குமான வாய்ப்பு இது. மகர ராசி நண்பர்களே, கவனமாக கடைசி வரை கேளுங்கள். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையையும் ஒரு பெரிய மாற்றத்தையும் இந்த வீடியோ கொண்டு வரும். நான் உறுதியா சொல்றேன். அதாவது ஒரு அலட்சியம் செய்பவராக இருந்தால் என்னதான் இவர் சொல்றார், ஏதாவது கிண்டல் பண்ணலாமா, இவரை ஏதாவது கேலி செய்யலாமா, அல்லது எந்த கதை விடுகிறார், ஏதாவது ஃபன் பண்ணலாமா, ஏதாவது கெட்ட வார்த்தையில திட்டலாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு வரவங்களுக்கு ஒரு குட் பை. கண்டிப்பா தயவு செஞ்சு வேற இடம் பார்த்து போங்க. காமெடியா என்டர்டைன்மெண்டா பேசிட்டு இருப்பாங்க, அவங்கள்ட்ட போயிடுங்க. இது வந்து முக்கியமான ஒரு வீடியோ. அதாவது வாழ்க்கையில நொந்து வெந்து போய் கஷ்டங்களை அனுபவிச்சிட்டு இருக்கிற, துரோகங்களை அனுபவிச்சிட்டு இருக்கிற, அடுத்தது நாம எப்படி வாழ போறோம், நம்மளுடைய அடி எப்படி இருக்க போகுது, அந்த மாதிரி உள்ள நண்பர்களுக்கான வீடியோ இது. கொஞ்சனாவது சீரியஸா நம்ம இதை பார்க்கலாம். என்னன்னா, இப்ப குரு பகவான் ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை கொடுக்க போகிறார். அதாவது நேர்கதியில இது வரைக்கும் சென்று கொண்டிருக்கிறார். எப்படின்னா கிரக அமைப்புல சுத்திக்கிட்டு இருக்கார் நேரா. அப்ப பலர் அதாவது வாழ்க்கையில உழைச்சி முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்காக பல நல்ல பலன்களை கொடுத்து கொண்டு செல்கிறார் குரு பகவான். வாழ்க்கையில உழைக்கிறாங்களோ இல்லையோ, அதிர்ஷ்டத்துல கூட முன்னேறிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கான பலனை கொடுத்து கொண்டு சென்று கொண்டு இருக்கும்போது ஒரு கூக்குரல் கேட்கிறது, ஒரு வேதனை குரல் கேட்கிறது, ஒரு துரோகத்துல நொந்து போன ஒரு குரல் கேட்கிறது. கடவுளே இல்லையா, கண் இல்லையா கடவுளுக்கு, எவ்வளவு கஷ்டப்படுறோம், திடீர் திடீர்னு கடன் வருதே, எந்த ஒரு வருமானமே இல்லை, பிள்ளை சம்பாதிக்கல, பொண்ணு சம்பாதிக்கல, வீட்டுக்காரர் சம்பாதிக்கல, நான் சம்பாதிக்கல, என்னோட தொழில் சரியில்லை, குடும்பத்துல நிலைமை சரியில்லை, எந்த ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்க முடியல, ஒரு நல்ல காரியத்துக்கு ஒரு சின்ன ஒரு மூக்குத்தி, ஒரு தோடு இது கூட போட்டு போக முடியல, என்னடா வாழ்க்கை அப்படி நொந்து போன அந்த குரலை கேட்டு குரு பகவான் நேர்கதியில சென்று கொண்டிருந்தவர் திரும்பி பார்க்கிறார். உங்கள்கிட்ட வரார், உங்கள் கிரகத்திற்கு வருகிறார், உங்களை பார்த்து வருகிறார், உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பை வைக்கிறார். அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதை பயன்படுத்துவது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. பல அசிங்கம், அவமானம், இழப்புகள், சகிப்புத்தன்மை, தோல்விகள் அனைத்தையும் நீங்கள் மறுபடியும் சந்தித்து விழுந்து விழுந்து எழுந்திருச்சு நரம்பு புடைக்க, ரத்தம் கொதிக்க, மூளை வெடிக்கும் அளவுக்கு யோசித்து செயல்படுங்கள். ஒவ்வொரு கட்டத்திலையும் முன்னேறி கொண்டே வாருங்கள். அந்த வாய்ப்பை பெறுங்கள். குரு பகவானின் கோப்பையை பெறுங்கள். அதை மட்டும் நீங்கள் பெற்றுவிட்டால் உங்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட், அதாவது வாழ்க்கை முழுவதுக்கும் உங்கள் சந்ததியினருக்கே நீங்கள் சம்பாதித்து விடலாம். கோடி கோடியாய் உங்கள் குடும்பத்திற்கு கொட்டும். அப்படியான ஒரு வாய்ப்பை தான் தற்போது குரு பகவான் மகர ராசி நண்பர்களுக்கு கொண்டு வந்திருக்கிறார். அப்படி என்ன வாய்ப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுபக்கிரகமான குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகம். பயணம் சாதகமாக இருந்துவிட்டால் நல்ல வேலை கிடைக்கும், நல்ல தொழில் செய்யலாம், குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும், சொத்து சேர்க்கலாம், ஆடம்பர வாழ்க்கை வாழலாம், வாகனம் வாங்கலாம், கோடி கோடியாய் பணம் கொட்டும். பாருங்க, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க இந்த வாழ்க்கைய. கோடி கோடியாய் பணம் கொட்டும். அப்ப மேஷ ராசியில பயணம் செய்யற குரு பகவான் செப்டம்பர் மாதம், அதாவது பதினோராம் தேதிக்கு மேல வக்கரகதியில பயணம் செய்கிறார், திரும்பி வருகிறார் உங்களை நோக்கி. அந்த காலகட்டத்துல மகர ராசியில பிறந்தவங்களுக்கு பல புண்ணியங்களையும் பல யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் செய்கிறார். யோகமான வாய்ப்பை தற்போது மகர ராசி நண்பர்கள் விட்டுவிடக்கூடாது. அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்துல குரு ஒன்று நான்கு ஏழு பத்து என கேந்திரத்தில் கேந்திர ஸ்தானத்திலிருந்து ராகு ஆறாம் இடத்தில் இருந்தால் அஷ்டலட்சுமி யோகம் அமைகிறது. அற்புதமான ஒரு காலகட்டம். அது மாதிரி ஆறாம் இடத்துல அசுப கிரகமான ராகு இருப்பதனால ருண ரோக சத்ருஸ்தானமான ஆறாம் வீட்டுல கெட்ட ஆதிபத்தியங்களான கடன், நோய், எதிரி ஆகியவை ஒழிக்கப்பட்டு அந்த பாவம் ஜாதகருக்கு சுப விஷயங்களாக மாற்றி செயல்படுவார் இந்த குரு பகவான். இது ஜோதிட விதி. அப்ப இந்த அமைப்பு உங்கள் வாழ்க்கையில நடக்க போகுது. எதிரிகள் ஓடி விடுவார்கள், துரோகிகள் அழிந்து விடுவார்கள், நோய் விலகிவிடும், கடன் தொல்லை அகன்றுவிடும். இது மாதிரியான சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில நடக்க போகுது. குரு ஹம்ச யோகம் தரும் நிலையில அவருக்கு எதிர்த்தன்மையுடைய கிரகங்களான சுக்கிரன், சனி, புதன் ஆகியோருடன் சேருவது, அது மட்டுமல்லாமல் குருவை பார்ப்பது யோகத்தை குறைத்துவிடும். அதே நேரத்துல குருவின் நண்பர்களான சந்திரன், சூரியன், செவ்வாய் ஆகியோர் குருவை பார்த்தாலோ இணைந்தாலோ யோகம் இன்னும் வலுப்பெறும். இந்த சந்திரன், சூரியன், செவ்வாய் இவர்கள் குருவை பார்க்கிறார்கள் உங்க ராசியில. அது மட்டும் இல்லாம தற்போது குரு ராகு சேர்க்கையினால மகர ராசி நண்பர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறார். ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு அஷ்டலட்சுமி யோகத்தை தேடி கொடுக்கிறார். தேடி வந்திருக்கிறது மகர ராசி நண்பர்களுக்கு. ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. ருத்ர தாண்டவம் ஆடுங்கள், உங்கள் ஆட்டத்தை தொடங்குங்கள், விட்டு விடாதீர்கள். முன்னாடியே சொன்னோம், வீறு கொண்டு எழுங்கள் என்று முத வீடியோல. இப்ப நீங்க ருத்ர தாண்டவம் ஆடுங்கள், உங்களுக்கு சாதகமாக இந்த குரு வக்ர பயிற்சியும் அமைகிறது ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு. அதுவும் யோகம் உங்களை தேடி வருகிறது, நீங்கள் படும் கஷ்டத்தை பார்த்து. அதனால பயன்படுத்திக்கங்க. குரு வக்ரம் அடையிறதுனால மகர ராசிக்கு கிடைக்கும் பலன்கள் என்னென்ன அதுதான் நீங்க பார்க்க போறீங்க. இதுவரை நேர்கதியில் பயணம் செய்து கொண்டிருந்த குரு பகவான் இப்ப வக்ரகதியில பயணம் செய்ய போறாரு. அந்த வகையில பார்த்தா உங்கள் ராசிக்கு குரு உச்சத்துல இருக்கார். குரு வக்ரம் அடையும் பொழுது அதற்கு நேர்மாறான விஷயங்களில் சோதனைகளை கொடுப்பார், வேதனைகளை கொடுப்பார். அதாவது நல்ல நிலைமையில இருக்கிறவங்களுக்கு இந்த சோதனைகளையும் வேதனைகளையும் கொடுப்பார். ஆனால் இந்த சோதனைகளையும் வேதனைகளையும் அனுபவித்துக் கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு வெற்றியை கொடுப்பார், அப்படியே மாற்றி கொடுப்பார். அதுதான் வக்ரநிலைங்கிறது. சூதானமா இருந்துகிட்டா சந்தோஷமாக இருப்பவர்கள் தப்பித்து விடலாம், வாழ்க்கையில முன்னேறி கொண்டிருப்பவர்கள் தப்பித்து விடலாம், கோடி கோடியாய் சம்பாதித்துக் கொண்டிருந்தவர்கள் தப்பித்து விடலாம். அவர்களும் சூதானமாக இருங்கள், கவனமாக இருங்கள். அதே மாதிரி இந்த கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான காலகட்டம், அவர்களுடைய கஷ்டங்கள் போகக்கூடிய காலகட்டம் தான் இந்த வக்ர கால பயிற்சி. மகர ராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல மரியாதை இழப்பு, பயம், பீதி, தடுமாற்றம் உள்ளிட்ட சோதனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இனிமே சோதிக்கப்படுவீங்க. மகர ராசி நண்பர்களுக்கு சோதனையான காலகட்டம் வருகிறது. ஏன்னா சோதனைகள் வந்தால்தான் சாதிக்க முடியும், அது சாதனையாக மாறும். அதனால அர்த்தாஷ்டம குருவாக இருந்து அவர் படுத்தி கொண்டிருந்தார் இதுவரை, இனிமேலும் படுத்துவார். ஆனால் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும்போது அதை பயன்படுத்தி கொண்டால் கொஞ்சம் தூரம் இருந்து அமைதியாக பார்த்து கொண்டிருப்பார். தம்பி என்ன செய்யறான், அக்கா என்ன செய்றாங்க, பாப்பா என்ன செய்யுது, அம்மா என்ன செய்றாங்க, இந்த பெரியவர் என்ன செய்யறாரு இப்படின்னு அமைதியாக பார்த்து கொண்டிருப்பார். அதனால உங்கள் திறமைகளை சரியாக வெளிப்படுத்தி உங்கள் வெற்றியை தேட முயற்சி செய்யுங்கள். அதற்கான இடையூறுகள் நிறைய வரும். சொந்தங்களுக்கு இடையே பிரச்சனை வரும், சோதனைகள் வரும். அஷ்டகுருவில் அவர் பாதி பிரச்சனைகளை கொடுப்பார், அப்படியே விளையாடுவார். உங்க வாழ்க்கையில வந்து உங்களுக்கு நல்லது கொடுத்து விட்டார், அதாவது நல்லது இருக்குன்னு சொல்லிட்டாரு, அதை நீங்கள் எப்படி பெறப்போகிறீர்கள் என்று இவரே திருவிளையாடலை நடத்துவார். இவர் ஆட்டத்தை நீங்கள் பார்க்க வேண்டுமானால் நீங்களும் ஆட வேண்டும். உங்கள் ஆட்டத்தையும் அவர் பார்ப்பார். அப்போது கண்டிப்பாக அந்த வெற்றியை கொடுப்பார். அது மாதிரி ராகுவும் இப்ப சேர்ந்திருக்காங்க. இப்ப எப்படி இந்த கிரக அமைப்புகள் எல்லாம் உங்க கூட களத்துல விளையாட போறாங்க, நீயா நானா. ஏன்னா இதுல ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு போட்டின்னா யாரோ ஒருத்தவங்க போட்டியில பரிசு வச்சிருப்பாங்க, இதை நீங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சு எடுத்துங்க அப்படின்னு. இந்த களத்துல இந்த கிரகங்கள் உங்களுக்கு பரிசை வைத்திருக்கிறது. இந்த கிரகங்கள் உங்களுக்கு எதிராக விளையாட போகிறது. முடிஞ்சா எங்களை வென்றுவிட்டு இந்த பரிசை நீ எடுத்துக்கொள். வாழ்க்கை முழுவதுமான சந்தோஷம், வெற்றி, பணப்பரிசு, பொன் பரிசு, ஆடம்பர வாழ்க்கை, இப்படி பரிசுகளை கொடுத்து அவர்கள் எடுத்துக்கொள்ள சொல்கிறார்கள் அவர்களை வென்றுவிட்டு. அதனால ஒரு கிரகம் சேர்ந்தா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அதாவது ஒன்பது கிரகங்களும் ஒன்று சேர்ந்து உங்க கூட விளையாட போறாங்க இந்த காலகட்டத்துல. அப்ப நீங்க எப்படி விளையாடணும்னு பாருங்க. சோர்ந்து போகாதீங்க, பயந்துராதீங்க. அவர்கள் வந்து உங்களை வந்து எதிரியாக நினைக்க மாட்டார்கள். ஒரு குழந்தைகிட்ட அப்பா அம்மா விளையாண்டா சண்டை போட்டா எப்படி இருக்கும், விளையாடுறதுக்கு முன்னாடியே தூக்கி விட்டுருவாங்க. அந்த மாதிரியான திருவிளையாடல்கள் தற்போது மகர ராசி நண்பர்களின் வாழ்க்கையில நடக்க போகுது. அதாவது அஷ்டம குருவுல பாதி பிரச்சனைகளை கொடுப்பார்கள், ராகுவும் பிரச்சனையை கொடுப்பார், கேதுவும் சில சில பிரச்சனைகளை கொடுப்பார். அப்ப மகர ராசி நண்பர்களை நின்று விளையாடுங்க. களத்துல வந்து சாஞ்சிராதீங்க, சோர்ந்துடாதீங்க, நின்று விளையாடுங்க. ஏன்னா உங்களுக்கு உரிமையானவர்கள், உங்களை காப்பவர்கள், உங்களை இந்த லோகத்தில் கொண்டு வந்தவர்கள் அவர்கள். அவர்கள் உங்க கூட விளையாடுறாங்க, நின்று விளையாடுங்க. பிரச்சனைகளை சந்திச்சு நீங்க சாதியுங்கள். அது மாதிரி குருவானவர் வக்ரம் அடையக்கூடிய அந்த நிலையில பயம், பீதி, இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். எல்லா பிரச்சனையும் உங்க பக்கம் திரும்புறது மாதிரியே இருக்கும். அதனாலே உங்களுக்கு பயம் வரும். பயப்படாதீங்க, எல்லாம் கிரகங்களுடைய விளையாட்டு. அது மாதிரி நான்காம் இடத்துல சிக்கல்கள் இருக்கிறது. மகர ராசி நண்பர்களே, இதையெல்லாம் ஏன் சொல்றோம் அப்படின்னா, நீங்க பயப்படாதீங்க, பயப்படுறதுக்காக இல்லை, எச்சரிக்கை. எச்சரிக்கையாக செயல்பட்டால் இந்த சிக்கல்களை எல்லாம் சுக்கல் நூறாக உடைக்கலாம். எட்டாம் இடத்தின் அதிபதியான சூரியனும் நல்ல ஆட்சியாக இருக்கிறார். உங்களுக்கு கவலைப்படாதீங்க, அவர் பார்த்துக்கிட்டு இருக்கார், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு. அதனால எதிர்பாராத நல்ல விஷயங்களும் நடக்கும், துணையா இருப்பார் சூரியன். நீங்க அதுக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த போராட்டத்துக்கு இடையில அப்பப்ப தியானம் செய்யணும், அப்பப்ப உடற்பயிற்சி செய்யணும், அப்பப்ப ஆன்மீக பயணம் செய்ய வேண்டும். ஆன்மீகத்துல ஈடுபாடு காட்டுங்க. ஓடி ஓடி உழைச்சாலும் ஒரு சில நிமிடங்கள் ஆன்மீகத்துக்காக டெய்லியும் ஒதுக்குங்க, அல்லது வாரத்துக்கு ஒரு முறை ஒதுக்குங்க. அந்த மாதிரி ஆறு ஒன்பதுக்குடைய புதன் பூர்வ பாக்கியாதிபதி, அவரும் வக்கிரம் பெற்று எட்டில் மறைகிறார். அதனால குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பாருங்க, நான் சொன்ன மாதிரி அவராலையும் குழப்பங்கள் வரும், கவலைப்படாதீங்க. அது மாதிரி உங்க வாழ்க்கையில எல்லா விஷயத்திலையும் அடுத்தவங்களை நம்பி செயலாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஏன்னு பாத்தீங்கன்னா, ஒன்று ஐந்து ஒன்பதுக்கு உடைய கோள்கள் எல்லாம் உங்களுக்கு அதிக உணர்வுகளை, மாற்றங்களை உங்கள் உடலில் ஏற்படுத்துவார்கள். நீங்க இருக்கிற பொறுத்து இருக்கு. அதாவது உழைச்சிங்கன்னா வேர்வை துளிகளாக அந்த மாற்றங்களை கொண்டு வருவார்கள். சோர்ந்து இருந்தீங்கன்னா நோய்களாக கொண்டு வருவார்கள். இதெல்லாம் வந்து இந்த கோள்கள் செய்யக்கூடிய விளையாட்டு. லக்னாதிபதியான சனி பகவானும் உங்களுக்கு வக்ரம் பெறுகிறார். இது உங்களை குடிகாரனை போல் நடக்க வைக்கும். அதாவது விளையாட்டை பாருங்க. அடுத்த சனி பகவான் இல்லாத குறைக்கு சனி பகவானும் விளையாடுறாரு உங்கள்கிட்ட. அதாவது உங்களுக்கு போதையை உருவாக்குவார். எதுலையாவது பெண் போதை, டாஸ்மார்க் போதை, பண போதை, இப்படி போதைகளை அதிகமாக உருவாக்குவார் சனி பகவான். ஏன்னா அவர் வந்து எல்லாத்தையும் கொடுத்து பார்ப்பார். நீ நல்ல வழியில எடுத்துக்கிறியா இல்லை கெட்ட வழியில எடுத்துக்கிறியா அப்படின்னு நல்லா தெரிஞ்சுங்க. சனி பகவான் எப்பொழுதுமே உங்களது நேர்மையை சோதிப்பவர். நாட்டாம வேலை பார்ப்பார். கடைசியாக ஒரு சரியான தீர்ப்பு சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். அதனால சனி பகவான்கிட்ட எச்சரிக்கையா இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நேர்மறையாக செய்யுங்கள். எதிர்மறையாகவோ அல்லது வாய்ப்பு கிடைக்குதேன்னு தப்பா செஞ்சிடாதீங்க, குறுக்கு வழியில போயிடாதீங்க. அங்க சனி பகவானும் உங்க கூட விளையாண்டுட்டு இருக்காரு. இதற்கிடையே முயற்சிக்குடையவனும் இதற்கிடையே தான் இந்த முயற்சிக்குடையவனும் வாழ்க்கையில நல்லது செய்ய, அதாவது பணமழையை கொட்ட வாய்ப்பு கொடுப்பவனும் இந்த குருவும் வக்கரமடைகிறார். பல கிரகங்கள் இப்ப வக்கரமடைகிறதுனால எல்லாத்துலயும் உங்களுக்கு குழப்பம் வரும், பிரச்சனை வரும். அதுதான் நான் சொன்னேன், நின்று விளையாடுங்க அப்படின்னு. குழப்பத்துக்காக பயப்படவே பயப்படாதீங்க. நமக்கு முன்னாடியே இந்த கிரகங்கள்லாம் இந்த உலகத்துக்கு வந்துட்டாலும் இருந்தாலும் நம்மளும் ஒரு குழந்தை மாதிரி கண்டிப்பா நம்மளை வீழ்த்த மாட்டார்கள். நம்மளுடைய செயலை பார்த்து தான் அவர்கள் நம்மளை வீழ்த்துவார்கள். நல்லவர்களாக வாழ்ந்து விடுவோமே. வாழும்போது வாழ்க்கையில நல்லவங்களா வாழ்ந்தாலும் சரி, நல்லவங்களா இறந்தாலும் கண்டிப்பா எந்த பிரச்சனையும் இந்த கிரக அமைப்புகள் கொடுக்காது, வலியை கொடுக்க மாட்டார்கள். அதனால பல குழப்பங்கள் வந்தாலும் நின்று விளையாடுங்க, நேர்மையா விளையாடுங்க. அதை தான் அவர்கள் எதிர்பார்ப்பார்கள். நேர்மையா விளையாண்டு அவர்களுடைய ஆசையையும் நம்பிக்கையையும் நீங்கள் பெற்றுவிட்டால் உங்களை விட ஒரு கோடீஸ்வரர் இந்த உலகத்தில் இருக்க மாட்டார்கள். அது மாதிரியாக இருந்தவர்கள் தான் இந்த கோடீஸ்வரர்கள்லாம் இப்ப இருக்கிறவங்களாம். சாதாரணமாக இந்த பட்டமெல்லாம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. பணம், பதவி, இந்த புகழெல்லாம் கிடைக்கல, கஷ்டப்பட்டிருக்காங்க. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக நன்றாக இருக்கிறார். அதனால அவருடைய ஆசீர்வாதமும் இருக்கிறது, கவலைப்படாதீங்க. அவர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? அதிர்ஷ்டம், லாபம், இதெல்லாம் அவர்கள் கொடுப்பார்கள். ஏன்னா உங்க கூட திருவிளையாடல் நடத்துபவர்கள் நடத்துவார்கள், அதிர்ஷ்டத்தை கொடுப்பவர்கள் கொடுப்பார்கள். இதெல்லாமே இந்த கிரக அமைப்புகள். குறிப்பா நீங்க எதிர்பாலினத்தவரிடம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பெண் ஆணாக இருந்தாலும் சரி, ஆண் பெண்ணாக இருந்தாலும் சரி, எச்சரிக்கையோடு இருக்கணும். அப்படி எச்சரிக்கையோடு இருந்தீங்கன்னா அவர்கள் மூலியமாக ஒரு அற்புதமான காரியம் உங்களுக்கு நடக்க போகிறது மகர ராசி நண்பர்களுக்கு. ஏன்னா காதல்ல நீங்க உயர்ந்தவங்க, உங்களை மாதிரி காதலிக்க ஆளே இல்லை. அன்பாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், கணவன் மனைவியாக இருக்கட்டும், அல்லது காதலன் காதலியாக இருக்கட்டும், மகர ராசிகளின் அன்புக்கு இணை இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. உசுரே கொடுப்பாங்க கடைசி வரைக்கும், துரோகமே செய்ய மாட்டாங்க தன்னுடைய துணைக்கு, பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி. அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயம் உங்களுடைய துணையால கிடைக்க போகுது. இருப்பினும் உங்களுக்குள் இருக்கும் பயமும் பீதியும் அதையெல்லாம் வந்து தடுக்கும், பல பிரச்சனைகளை கொண்டு வரும். ஏன்னா எட்டாம் இடம் வலுக்கிறது, நான்காம் இடம் வலுக்கிறது, ஒன்பதாம் இடத்தில் பாதகாதிபதி உட்கார்ந்திருக்கார். இப்படி இந்த மாதிரியான இடத்துல இருக்கும்போது இந்த கேதுவும் அப்படியான ஒரு பீதியை ஏற்படுத்துகிறார். பாருங்க, பத்தாக்குறைக்கு இந்த கேதுவும் வந்து விட்டார். அதனால கவனமா இருங்க. இந்த கிரகங்கள் எல்லாம் பூச்சாண்டி காட்டுறாங்க. குழந்தைக்கு எப்படி நம்ம ஒளிஞ்சு ஒளிஞ்சு பூச்சாண்டி காட்டுவோம்ல, அந்த மாதிரி பூச்சாண்டி காட்டுகிறார்கள். அதற்காக அவர்களுடைய வலிமையை நாம் குறை சொல்லவில்லை. குழந்தைகளிடம் விளையாடுகிறார்கள், விளையாட்டு காட்டுகிறார்கள். நேர்மையாக இருந்து விட்டால் யாருக்குமே பயப்பட வேண்டியதில்லையே. எந்த கிரக அமைப்புக்கும் நீங்க பயப்படாதீங்க. உங்க நேர்மையை உங்களை சாதிக்க வைக்கும், நின்று பேச வைக்கும். அவங்க கிட்ட நீங்க பேச வேண்டியதில்லை, உங்களுடைய நேர்மை பேசும். நீங்க சின்னவங்களா இருக்கலாம், நேர்மை அவர்கள் உயரத்துக்கு நிமிர்ந்து நிற்கும். அதனால பயப்படாதீங்க. யாரு எப்படி வந்தாலும், எந்த பிரச்சனை வந்தாலும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மரியாதை இழப்பு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மாதிரி சொந்தங்களுக்கு இடையே பிரச்சனை வரலாம். உங்களது திறமைகளை சோதிக்க பல சோதனைகள் வரலாம். ஏன்னா அஷ்டம குருவுல பாதி பிரச்சனைகள் கொடுப்பார், கூடவே இந்த நவக்கிரகங்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு. அது மட்டும் இல்லாம குரு பகவான் இந்த வக்கரகதியில பயணம் செய்யும் போது நீங்க எச்சரிக்கையா இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த புத்தி வந்துவிடும், அனுபவம் இருக்கிறது, புத்தி வந்துவிடும். கர்ப்பிணி பெண்கள் மிக கவனத்துடன் இருக்க வேண்டிய காலகட்டம். கண்டிப்பா கவனமா இருங்க. உங்களுடைய தூக்கம் குறையும், சுப செலவுகளும் அதிகரிக்கும். குடும்பத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க தாமதமானாலும் உங்களுடைய உழைப்பை வந்து நீங்க நிறுத்தாதீங்க, எப்பொழுதுமே உழைச்சிக்கிட்டே இருங்க. அது மாதிரி அலுவலகத்துல புதிய சவால்களை எளிதாக நீங்கள் சமாளிப்பீர்கள். இந்த குரு பகவான் வக்கரகதியில பயணம் செய்யறதுனால உண்மையா மகர ராசி நண்பர்கள் ஒரு வெற்றியை ருசிப்பீர்கள், வெற்றியை சந்திப்பீர்கள். இதனுடைய முடிவு வெற்றியாகத்தான் இருக்கும். இதற்கிடையில குருவானவர் திடீர்னு சந்தோஷப்படுத்துவார், திடீர்னு ஒரு பெரிய ஆர்டர் உங்களுக்கு கொடுப்பார், வாடிக்கையாளர் பெரிய வாடிக்கையாளர் கொண்டு வருவார். பெரிய ஆபீஸ் வச்சிருந்தீங்கன்னா அங்க பெரிய பெரிய வாடிக்கையாளர், நிறைய வாடிக்கையாளர்கள் குவிவார்கள். உங்கள் தொழில் சிறப்பாக அடையும். திடீர்னு பெரிய வளர்ச்சி காணும். அதாவது உங்கள் தொழிலுக்கான அங்கீகாரம், அவார்டு வாங்குவீங்க உங்கள் தொழிலுக்காக. திடீர்னு சில இந்த மாதிரியான சந்தோஷங்களையும் குரு பகவான் கொடுப்பார். அதுதான் அவர் வித்தியாசமானவர். அவரை குளிர வையுங்கள். அப்ப மகர ராசி நண்பர்கள் சில பரிகாரங்களை செய்யுங்கள். என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகாலட்சுமியை வணங்குவது எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு நடக்கும். அது மாதிரி பணத்தை பயன்படுத்தும் போதெல்லாம் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நம என்ற மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருங்கள். அப்ப பணம் நம்மிடமே நிலைத்து நிற்கும். அது மட்டும் இல்ல, பணம் நிலைச்சு நிற்கணும் அப்படின்னா இன்னொரு விஷயத்தையும் செய்யுங்க. சின்ன டப்பா எடுத்துக்கோங்க. அதுல பச்சை கற்கண்டு, ஏலக்காய் கொஞ்சம், கிராம்பு ரெண்டு, சோம்பு கொஞ்சம், ஒரு ரூபாய் காயின் அந்த டப்பாக்குள்ளார போட்டுக்குங்க. இதெல்லாம் சேர்த்து பூஜை அறையில வச்சிருங்க. இதை வந்து என்ன பண்றீங்க, இதை வச்சு சாமி கும்பிடுங்க ஒரு வாரம் ஃபுல்லா. அப்படி சாமி கும்பிடுற ஒவ்வொரு நாள்லையும் பச்சரிசி மாவால கோலம் போடுங்க. பூஜை அறையிலையும் அருகால்லையும் வாசல்லையும் கோலம் போட்டு வாங்க. இப்படி செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய செல்வம் நிலைச்சு நிற்கும். அதாவது வாரத்துக்கு ஒரு முறை இதெல்லாம் மாற்றணும். எப்படி வாரத்துக்கு ஒரு முறை இந்த விஷயங்கள், அதாவது ஏலக்காய், இந்த சோம்பு, கிராம்பு, இந்த டப்பாவில் உள்ளதை வாரம் வாரம் மாற்றி விடுங்க. அது மாதிரி கோலத்தை ஒரு வாரத்துக்கு ஃபுல்லாக இருந்தாலும் அதை அழிய அழிய நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கணும். இந்த கோலத்தை மட்டும் அந்த பொருள்களை வாரத்துக்கு ஒரு முறை மாற்றிடுங்க. அதில் இருக்கிற பச்சை கற்கண்டு இருக்குது தெரியுமா, அதுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. கண் திருஷ்டியை போக்கும், பணத்தை ஈர்த்து கொண்டு வரும். பணத்தை எங்கே இருந்தாலும் இழுத்துட்டு வரும். அது மாதிரி வேலை செய்கிறவங்க தொழிலகத்தில், உங்களுடைய அலுவலகத்தில் இதெல்லாம் வச்சுக்கோங்க. கோலம் இடுங்கள். உங்கள் வாசல்ல அரிசி மாவால கோலம் போடுங்க. பூஜை அறையில இந்த பச்சை கற்பூரம் பணத்தை இழுத்து கொடுக்கும். அவ்வளவு பெரிய சக்தி இருக்கு. அது மாதிரி இந்த கோலம் இருக்குல்ல, கண் திருஷ்டிகள் இதெல்லாம் போயிடும். பதினாறு செல்வங்களும் கிடைக்கும். அவ்வளவு புண்ணியம் இருக்கு. ஏன்னா ஒரு பெரிய அன்னதானம் செய்வதற்கு ஈடான விஷயம் தான் இந்த அரிசி மாவால கோலம் போடுறது. பதினாறு செல்வங்களும் நிலைத்து நிற்கும். மும்மூர்த்திகளுடைய ஆசீர்வாதம், அது மாதிரி முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், திருமண தடை, குழந்தை பாக்கியம், அஷ்டலட்சுமிகளுடைய வாசம், இது எல்லாமே உங்கள் வீட்டில் உங்கள் குடும்பத்தில் நடக்கும். இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா பல அற்புதங்கள் உங்கள் குடும்பத்தில் கண்டிப்பாக நடக்கும். இந்த பச்சரிசி மாவால் கோலம் போடுறதுங்கிறது அது பெரிய ஒரு சக்தி, அதுக்கு பெரிய சக்தி இருக்குது. இப்போல்லாம் அதை நம்ம செய்யறதில்ல, பழங்கால முறையெல்லாம் மறந்துட்டோம். இப்போ இந்த VillageBays அப்படிங்கிற குரூப் வந்து இந்த பச்சரிசி கோலமாவை ரெடி பண்ணியிருக்காங்க. உங்கள் வீட்டில் பச்சரிசி கோலமாவு ரெடி பண்ண முடியல அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு அவர்கள் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து இந்த பச்சரிசி கோலமாவு ரெடி பண்ணுறாங்க. சும்மா இல்லைங்க, ஒன்பது பூஜை பொருட்களை வைத்து கும்பாபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணுவாங்கள்ல, அந்த ஒன்பது பொருட்களை வைத்து பச்சரிசி கோலமாவு ரெடி பண்ணியிருக்காங்க. அவங்கள்ட்ட வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களால் முடியாத பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம் உங்கள் குடும்பத்தில் நடக்கும். கண் திருஷ்டிகள் அகன்றாலே பாதி பிரச்சனைகள் தீரும். இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் உங்கள் குடும்பத்தில் நடக்கணும்னா இந்த பச்சரிசி கோலமாவை வாங்கி உங்கள் குடும்பத்தில் உங்கள் வீட்டு வாசலில் போடுங்க. அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க. அது மாதிரி அவங்கள்ட்ட பச்சை கற்பூரமும் இருக்குது. வெளியில் நம்ம வாங்குறத விட குறைஞ்ச விலையில அவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க தயாரித்து. அதனால் அவங்கள்ட்ட வாங்கிக்கங்க. கண்டிப்பாக பல விஷயங்களுக்கு உங்கள் குடும்ப சந்தோஷத்துக்கு இதெல்லாம் உங்கள் கூட துணையாக நிற்கும். ஏன்னா இதெல்லாம் நல்லா அமைஞ்சிட்டா உங்களுக்கு மன அமைதி கிடைத்துவிடும், குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும். அப்போ குடும்பமே சந்தோஷமாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உழைச்சி தொழிலில் முன்னேறி கொண்டே சென்று கொண்டிருக்கலாம். அதுக்கான பரிகாரம்லாம் இந்த மாதிரி செய்யுங்க. அந்த மாதிரி கோவிலில் பூஜை நடக்கும்போது சேர்ந்துக்கலாம். வியாழக்கிழமையில விரதம் இருந்து பரிகாரங்கள் செய்யலாம். இப்போ நான் சொன்ன பரிகாரம்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றிகள் கிடைக்கும். அந்த வெற்றிக்கான வழி கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. வெற்றிகளை நாம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.